வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
கலாம் குரல் செய்திகள் வாசிப்பது கீதா. CITU auto rickshaw ஓட்டுநர் சங்கம் மாவட்ட தலைவர் எம் சார்லஸ் தமிழக அரசுக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை. பால் பண்ணை பேருந்து நிறுத்த அவலம் கண்டுகொள்ளாத மாநகராட்சி நிர்வாகம். திருச்சியிலிருந்து வெளியூர் செல்லும் பயணிகளுக்கு மையப்பகுதியாக இருப்பது பழைய பால் பண்ணை பேருந்து நிறுத்தமாகும்.
தஞ்சாவூர் மெயின் ரோடு பழைய பால் பண்ணை. இங்கு ஏராளமான இரவும் பகலும் ஏராளமான மக்கள் வந்து இறங்கி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே திடீர்னு ஒரு தண்ணி குடிக்கவோ முகம் கழுவவோ இல்லை ரெஸ்ட் ரூமோ அந்த மாதிரியான மிக சிரமமாக இருக்கிறது. இங்கு எந்த பஸ்ஸும் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறது இல்லை. அதே போல் இங்கே அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்கிறனால இங்கே பெண்கள்லேருந்து டூ வீலர்லேருந்து த்ரீ வீலர்லேருந்து ராங்கில் போகிறாங்க. அது மிகப்பெரிய ஆபத்து. காவல்துறையோட கவனக்குறைவும் இருக்கின்றது. CITU auto rickshaw ஓட்டுநர் சங்கம் மாநகர் மாவட்ட தலைவர் எம் சார்லஸ்.
பஞ்சப்பூர் பேருந்து நிறுத்தம் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்த பிறகு இந்த பழைய பால் பண்ணை நிறுத்தத்தில் அதிகமான பயணிகள் வெவ்வேறு ஊர்களுக்கு செல்ல ஏதுவாக இருப்பதால் நிறுத்தத்தை அதிகமாக பயன்படுத்துகின்றனர். இந்நிலையில் பேருந்து நிறுத்தத்தில் அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாத நிலையில் வயதானவர்கள், பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாக CITU மாநகர ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் தலைவர் எம் சார்லஸ் அவர்கள் நமது கலாம் குரலுக்கு பிரத்யேக பேட்டி அளித்தார். பெரும்பாலும் மாநகரத்துக்குள் வரும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் பேருந்து நிறுத்தத்தில் நிற்பதில்லை என்ற குற்றச்சாட்டுகள் பலமாக இருந்தாலும் நகரத்திற்கு உள்ளும் வெளியும் செல்லும் பயணிகளுக்கு அதிகமாக பயன்படுத்தும் இந்த பகுதியில் குடிநீர் வசதி மற்றும் பொது கழிப்பிடம் வசதியும் இல்லை என்று தெரிவித்தார். அதிகமாக பயணிகள் வந்து செல்லும் இந்த பகுதியில் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாதது பொதுமக்களிடையே தொடர்ந்து பேசும் பொருளாகி வருகிறது. இது பற்றி சம்பந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரியிடம் பலமுறை தெரிவித்தும் ஏதோ பாராமுகமாகவே இந்த பகுதியை பார்ப்பதால் பயணிகளுக்கு பெரும் குறையாகவே இந்த பேருந்து நிறுத்தம் உள்ளது. எனவே மாநகராட்சி அதிகாரிகள் இந்த இடத்தை ஆய்வு செய்து பொது கழிப்பிடம் கட்டுவதற்கும் முக்கியமாக குடிநீர் வசதி செய்து கொடுக்கவும் எங்கள் சங்கம் சார்பாக பலமுறை வலியுறுத்தியுள்ளோம் என்றும் தொடர்ந்து வலியுறுத்துவோம் என்றும் கூறினார்.